GK TALKIES நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா க்ரௌன் அண்ட் பிரிட்ஜஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ க்ரௌன் அண்ட் பிரிட்ஜஸ்னால் என்ன அப்படின்னா இந்த செராமிக் கேப் தாங்க. செராமிக் கேப்பில் நிறைய வெரைட்டி இருக்குது. இதுக்கு முன்னாடியே கூட நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த க்ரௌன் அண்ட் பிரிட்ஜஸ் என்ன அப்படின்னா அதை பற்றி நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ஒரு பேஷண்ட்டு பல்லு சொத்தையாக இருக்கும். அவர் டென்டிஸ்ட் கிட்ட போயிட்டு அதுக்கு ரூட் கெனால் பண்ணியிருப்பார். அந்த ரூட் கெனால் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம செய்யக்கூடிய ப்ரொசீஜர்ஸ் தான் இந்த க்ரௌன் அண்ட் பிரிட்ஜஸ். இந்த க்ரௌன் அண்ட் பிரிட்ஜஸ் வேறு ஒன்றும் இல்லை, ரூட் கெனால் பண்ண பல்லோ இல்லை வேறு சுச்சுவேஷனில் இருக்கிற நேச்சுரல் டூத்தையோ காப்பாற்றிக்கிறதுக்காக, ஃபர்தராக டேமேஜ் ஆகாமல் காப்பாற்றிக்கிறதுக்காக அதுக்கு மேலே போடக்கூடிய ஒரு கப்பு தாங்க. ஸோ இந்த க்ரௌன் பிரிட்ஜஸ் அப்படில நிறைய வெரைட்டி இருக்குது இல்லையா? ஒரு சிங்கிள் டூத்துக்கு போடுறது க்ரௌனும், பிரிட்ஜஸ் அப்படின்னா மல்டிபிள் டூத்து, ஓகேங்களா? ஒரு 4 பல்லுக்கோ 3 பல்லுக்கோ அந்த மாதிரி போடுறோன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் பிரிட்ஜஸ்ன்னு சொல்லுவோம். 3 பல்லுக்கு எப்படி போடுவோம் டாக்டர் அப்படின்னா, ஒருத்தங்க ரொம்ப பல்லு சொத்தையாக இருக்கும், அந்த பல்லை வந்து அவர் ட்ரீட்மெண்ட் எதுவும் பண்ணியிருக்க மாட்டார். ஸோ என்ன ஆயிருக்கும் அப்படின்னா அது ரொம்ப மோசமாக டேமேஜ் ஆகிட்டு அந்த பல்லை எடுக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கும். ஸோ அந்த பல்லை எடுத்திருப்பார் அவர். ஆனால் கொஞ்ச நாள் கழித்து அந்த பல்லை வந்து அவர் மறுபடியும் ரீப்ளேஸ் பண்ணிக்கணும்னு நினப்பார். ஸோ அந்த பல்லை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக அவரோட டென்டிஸ்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பல் எடுத்ததுக்கு முன்னாடியும் பின்னாடியும் இருக்கக்கூடிய நேச்சுரல் டூத்தோட சைஸை கொஞ்சம் கம்மி பண்ணுவாங்க. அப்படி கம்மி பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கேப் போடுவாங்க. உதாரணத்துக்கு இதில் பாருங்கள், இது ஒரு நேச்சுரல் டூத், இது நேச்சுரல் டூத். அந்த சைஸ் குறைச்ச டூத் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, சைஸ் வந்து சின்னதாக இருக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி சைஸ் சின்னது பண்ணிவிட்டு இதுதாங்க செராமிக் கேப்புன்னு சொல்லுவோம். இந்த கேப்பை இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. இந்த ஃபிக்ஸ் பண்ணுறது வந்து பெர்மனெண்ட்டாக டென்டல் சிமெண்ட்டில் வச்சு தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இது பெர்மனெண்ட்டாக வந்து இந்த பல்லோட ஒட்டிக்கும், சரிங்களா? ஸோ பிரிட்ஜஸ்ங்கிறதும் இந்த சேம் இதே மாதிரி தான் அவங்க பண்ணுவாங்க. ஸோ க்ரௌன் அண்ட் பிரிட்ஜஸ் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, எந்தெந்த பேஷண்ட்ஸ்க்கு பண்ணலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ ஒரு பல் மட்டும் அவங்க ரூட் கெனால் பண்ணிக்கிறாங்க, அந்த பல் மட்டும் வந்து அவங்க வந்து க்ரௌன் போட்டுக்கலாம், செராமிக் கேப் போடலாம், இல்லை மெட்டல் கேப் போடலாம், இல்லை ஜிர்கோனியம் சொல்லக்கூடிய ஆல் செராமிக் கேப் போடுமே போட்டுக்கலாம். இந்த பிரிட்ஜஸ்லேயே நிறைய இருக்குது. இதவே வந்து 3 பல் போடலாம், 5 பல் போடலாம், 10 பல் போடலாம். இது வாய் முழுக்க அங்கங்கே பல் இல்லை, நடுவில் பல் இருக்குது, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் உங்கள் டாக்டர் வந்து முடிவு பண்ணுவார், உங்களுக்கு எந்த மாதிரியான பிரிட்ஜ் போடலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணலாம். இதுவே ஃபுல் மவுத் ரீஹபிலிட்டேஷன்லாம் சொல்லுவோம், அதுவும் நிறைய இருக்குது. உங்களுடைய நேச்சுரல் டூத்தை என்னென்னலாம் இருக்கோ அதோட சப்போர்ட் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் பொறுத்து உங்களுடைய டென்டிஸ்ட் முடிவு பண்ணுவார், இந்த பிரிட்ஜஸ் எந்த மாதிரி உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. சில பேஷண்ட்ஸ் எங்ககிட்ட கேட்பாங்க, டாக்டர் எனக்கு பல் சுத்தமாக இல்லை, ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய இந்த பிரிட்ஜஸ் என்னால் வச்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக வச்சுக்க முடியுங்க. இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் எல்லாமே பாசிபிளாக தான் இருக்குது. அதுவும் டென்டல் டெக்னாலஜி ரொம்பவே வளர்ந்து வந்துட்டுருக்கு. அதில் இப்போ புதுசாக இருக்கிறது டென்டல் இம்ப்ளான்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். டென்டல் இம்ப்ளான்ட்ஸ்ன்றது ஒரு ஸ்க்ரூ மாதிரியானது. இப்போ எப்படி ஒரு ஆக்சிடென்ட் கேஸில் கை காலில் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா உள்ள பிளேட்டிங் வைக்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த டைட்டானியம் பிளேட்டிங் இல்லையா? அந்த மாதிரி டென்டல் இம்ப்ளான்ட்ஸுமே டைட்டானியம் மெட்டலை வச்சு தான் பண்ணுறாங்க. அது பயோ கம்பேட்டிபிள், நம்ம உடம்போட நல்லா மெர்ஜ் ஆகிக்கும், நம்ம உடம்போட சேர்ந்துக்கும், அது பெருசாக ரியாக்ட் பண்ணாது. சரிங்களா? ஸோ அந்த டென்டல் இம்ப்ளான்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த டென்டல் இம்ப்ளான்ட்ஸை பேஷண்ட் டு பேஷண்ட் அவங்களுக்கு எது சூட் ஆகுதோ அந்த மாதிரி இம்ப்ளான்ட்ஸை தேர்வு செஞ்சு உங்களுடைய டென்டிஸ்ட் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மேல் தாடைக்கு ஒரு 4ஓ 6 இம்ப்ளான்ட்ஸோ, அதே போல் கீழ் தாடையில் ஒரு 4 இல்லைன்னா 6 இம்ப்ளான்ட்ஸ், அது தேவைக்கேற்ப மாறுபடும். ஒவ்வொரு டாக்டருக்கும் அந்த இம்ப்ளான்ட்டோட சிஸ்டத்தை பொறுத்து இந்த எண்ணிக்கை வந்து மாறுபடும். ஆனால் டென்டல் இம்ப்ளான்ட்ஸை ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நான் சொன்னேன் இல்லையா, இந்த பிரிட்ஜஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த செராமிக் கேப்பு, செராமிக் பிரிட்ஜஸை கம்ப்ளீட்டாக வந்து போட்டுக்க முடியும். ஸோ அது போட்டுக்கும்போது நேச்சுரல் டூத்தில் எப்படி வந்து பேஷண்ட்ஸ் வந்து சாப்பிட முடிஞ்சதோ அதே எஃபிஷியன்சியோடவே மறுபடியும் வந்து பேஷண்ட்ஸ் வந்து அவங்களால நல்லாவே சூ பண்ணி சாப்பிட முடியும். ஸோ எனக்கு பல்லே இல்லை, ஆனால் நான் பிரிட்ஜஸ்லாம் போட்டுக்க முடியுமா அப்படின்னு கேட்குற பேஷண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நான் எஸ்ன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா டென்டல் டெக்னாலஜி ரொம்பவே வளர்ந்துருக்கு. அதில் பல் இல்லைனாலுமே உங்களால் அந்த பிரிட்ஜஸ் எல்லாத்தையுமே போட்டுக்க முடியும். சரிங்களா? ஸோ ரூட் கெனால் பண்ணியிருந்தாலும் சரி, ரூட் கெனால் பண்ணலனாலும் சரி, சுச்சுவேஷனுக்கு தகுந்த போல் உங்கள் டென்டிஸ்ட் முடிவு பண்ணுவார் அதுக்கு க்ரௌன் போடணுமா வேணாவா அப்படிங்கிறத. ஸோ நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது. ரூட் கெனால் பண்ணால் மட்டும்தான் கேப் போடணுமா அப்படின்னும் இல்லை. ஸ்மைல் டிசைனிங் அப்படின்னு இன்னொரு ஒரு பார்ட் இருக்குது. ஸ்மைல் டிசைனிங்கை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். ஸ்மைல் டிசைனிங் கேசஸ்லாம் நம்ம ரூட் கெனால் பண்ணாமவே நம்ம வெனீர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய க்ரௌன்ஸை போடுவோம். நிறைய சினி ஆக்டர்ஸு, இந்த மாதிரி மீடியாவில் இருக்கிறவங்க பர்சன்ஸ் எல்லாமே நிறைய ஸ்பீச் கொடுப்பாங்க. அவங்க முன்னாடி வீடியோவுக்கு முன்னாடி அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு அழகாக இருக்கணும்னு நினைப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு எல்லாமே இந்த வெனீர்ஸ்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி கேசஸில் இந்த மாதிரி ரூட் கனால் பண்ணாத பல்லுக்கே நம்மளால் கேப் எல்லாமே கொடுக்க முடியும். ஸோ யாருக்கு எதை கொடுக்கணும் அப்படிங்கிறத உங்கள் டென்டிஸ்ட் முடிவு பண்ணுவார். நன்றி.